வாய்ப்பு
இல்ல, அரசியல் இருக்கு சாமி. அரசியல் என்பது ஒரு ஒரு மனிதனுக்கும் உங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் அரசியல் என்பது வா வாக்குரிமை இருக்கிற எல்லாரும் அரசியல் பணிகள்ல கண்டிப்பா ஈடுபடணும். ஏன்னா அரசியல் என்பது இப்ப நாம எல்லாம் சேர்ந்து, நீங்க நானு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து கட்டுற வரி பணத்துல ரன் ஆகக்கூடிய விஷயம். என் வரி பணம் நான் கஷ்டப்பட்டு கட்டியிருப்பேன், அது முறையா செய்யணும். நல்லவர்கள்லாம் அந்த பொருளுக்கு ஆசைப்படலைன்னா பூரா திருடங்க தான் வந்து உட்காருவாங்க. ஸோ எப்பவுமே நல்லவர்கள் நாட்டை ஆள வேணும் அப்படிங்கிறதுல இருக்கு. ஒருவேளை எனக்கு அந்த பாக்கியம் இருந்து மக்கள் பணி செய்வதற்கான வாய்ப்புக்கு நிலுவையில் இருக்கிறதுனால எப்படின்னா, அதுதான் இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா, இவரை திட்டுறதும் அவரை திட்டுறதும் இவங்களை திட்டிக்கிறதும் அவங்கள திட்டிக்கிறதும், இப்போ இந்த யூடியூபர்ஸ் ஆகட்டும் சமூக வலைத்தளங்கள் ஆகட்டும் எல்லாருமே ஒரு கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு சார்பு நிலை. நான் சொல்லுவது நடுநிலையா பேசுவதோ சார்பு நிலையா பேசுவதோ கூட சில நேரங்கள்ல அது பெரிய காய். ஏன்னா நடந்த சம்பவம் சாதாரண விஷயம் கிடையாது. நாற்பத்தொரு உயிர், நாற்பத்தொரு உயிருங்கிறதுனால நாம் அதை வந்து ஒரு சினிமா படம் போஸ்ட் ஒட்டி விளம்பரப்படுத்துற மாதிரி தினந்தோறும் பூஜை செஞ்சு அர்ச்சனை பண்ணி பஞ்ச திரியை ஏத்தி விளக்கு பத்த வச்சு அந்த அந்த பிரச்சனையை வந்து அவ்வளவு தூரம் போயிடுச்சு. ஆனா நியாயமா பார்த்தா அந்த குடும்பங்களுக்கு நம்ம மனசார இரங்கல் சொல்லணும். பெரிய வருத்தம், நமக்கெல்லாம் பெரிய வலி இருக்கு. ஸோ அந்த வலியை கடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இப்ப நான்லாம் சமூக வலைத்தளங்கள் பாக்குறதே கொஞ்சம் நிறுத்திட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவும் ஃபைட்டு, அவ்வளவும் சண்டை, அரசியலா மாறிடுச்சு அது. ஆனா அந்த அந்த குடும்பத்தினுடைய தன் மகனுடைய இழப்பு ஒரு ஒரு தாய்க்கும் பெத்த தாய்க்கும் அந்த குடும்பத்துக்கும் எவ்வளவு வலி இருக்குங்கிறது ஆறாத வலி சாமி. வாழ்க்கை முழுக்க அது ஆறாத வலி. ஸோ நான் ஒரு குடும்பத்துல ஒரு பையனை இழந்த ஒரு உறவினராக தான் நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன். இந்த அரசியல் ஆகட்டும், இந்த யூடியூபர்ஸ் ஆகட்டும், மற்றது எல்லாமே நான் ஒரு ஒரு விஷயமா அதை கன்சிடர் பண்ணல. ஏன்னா இது அரசியலை நோக்கி போகக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால இது நான் வந்து அது கருத்து சொல்றதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு கட்சியை சேர்ந்திருக்காங்க, அந்தந்த கட்சியை சேர்ந்தவங்க அந்தந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க.
இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னர் வந்து விஜய் வந்து வீட்டிலேயே முடங்கி இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அவருக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை?
என்ன சொல்லணும், என்ன சொல்லலாம்? ரொம்ப வேதனையில் இருப்பார் சார், அது மட்டும் எனக்கு தெரியும். எந்த ஒரு மனிதனும் சந்தோஷமா நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, அது என் கூட்டத்துக்கு வந்து இறந்துட்டாங்கன்னு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்துடவே முடியாது. வாழ்நாள் முழுக்க அவர் ஒரு துக்கம் இருந்துட்டே தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம். இது யாருக்குமே வரக்கூடாது, எந்த தலைவருக்கும் வரக்கூடாது. இந்த மாதிரி நிகழ்ச்சி எந்த தலைவனுக்கும் வரக்கூடாது. இது தன்னுடைய இறுதி காலத்து வரைக்கும் நெஞ்சில சுமந்துட்டே இருக்கணும். அவர்னால இறுதி காலத்து வரைக்கும் தன் பெற்றோர்களை இழந்தா கூட மறந்துடலாம், சாமி ஆயிட்டாங்க தெய்வம் ஆயிட்டாங்கன்னு போட்டோவுக்கு மாலை போட்டுடலாம். ஆனா அந்த நாற்பத்தோரு பேர் மரணம் வந்து அவருடைய வாழ்க்கையில பெரிய ஒரு வடு.
ஆஹ் இல்லை, கண்டிப்பா அவர் ஃபீல் பண்ணுவார்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒரு மனிதன் தானே எல்லாருமே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து.
அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
தெரியல சாமி, இது என்ன அரசியலுக்கு போயிட்டாங்கல்ல சாமி. இப்போ அது எப்படி சொல்றீங்க, எல்லாம் அரசியலா இருக்கிறாங்கல்ல கண்ணா. எப்ப வேணா இப்படி திடீர்னு வண்டி போயிட்டே இருக்கும், திடீர்னு போலீஸ் பிடிக்கிற மாதிரி தான் டமக்குன்னு லெஃப்ட்ல போயிடும், அப்புறம் you turn போட்டு வருவாங்க. இன்னொரு ஜனவரிக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. இல்ல அரசியல் எல்லாரும் சொல்ற மாதிரி தான், நிரந்தர நண்பர்களும் நிரந்தர எதிரிகளும் கிடையாதுன்னு பேசிக்கிற மாதிரி அரசியல் கணிப்பு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா எப்படி போவாங்க, அவங்க ஸ்டெப் என்னன்னு.